முறையாக இந்த மஸ்ஜித் சேவை குழுவை துவங்கலாம் என்ற அந்த வார்த்தையை முதல்ல சொன்ன உடனே அதை கேட்ட காது உடனே செய்யலாம் அப்படின்னு சொன்னவங்க ஆடிட்டர் அய்யூப் அவர்கள். அவர் எழுந்து நிக்கணும். அவர் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். அவர் மட்டும் அன்னைக்கு அவர்கிட்ட ஒரு வண்டியில் வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தார். போய் இந்த மாதிரி ஒரு சர்வே பண்ணி ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொன்ன உடனே முதல்ல செய்யலாம் இந்த வாரமே அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்து போயிட்டாரு. அந்த ஒரு வார்த்தை தான் இன்னைக்கு உலகம் பூரா பரவிட்டு இருக்குது. தயவு செய்து நல்லது வரும்போது அதை தயவு செய்து தடுக்காதீங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குது, போராட்டமா இருக்கு. அன்னைக்கு அந்த அவருக்கு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ல எவ்வளவு சம்பாதிக்கிறாரோ தெரியாது, ஆனா இதுல அவருக்கு எவ்வளவு கமிஷன் போகும் தெரியுங்களா? எத்தனை உணவு பாக்கெட் போதோ அத்தனையிலையும் ஒரு பெர்சன்டேஜ் உண்டு. அதுதான் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ங்கிறது. அதுக்கு முடிஞ்ச இந்த திருப்பு இந்த ஈரோட்டை முடிந்து அதற்கு பிறகு நம்ம திருப்பூருக்கு போனோம். திருப்பூர்ல வந்து நம்ம சாதிக்காஜியார் அவர் எந்திரிச்சுட்டா நல்லா இருக்கும். ஒன்னும் ஆமா, இவர் வந்து நமக்கு மச்சான் ஆகிறாரு ஒரு வகையில. அவர்கிட்ட போய் நான் சொல்லும் போது அப்படியே உட்காந்து கேட்டே இருந்தாரு. கேட்டு இப்ப என்ன செய்யணுங்கிறீங்க அப்படின்னாரு. ஏதாச்சும் ஒரு பள்ளிவாசல் ஏரியா கொடுத்தீங்கன்னா அங்க பூரா ஏழைகளை பூரா கண்டுபிடிச்சு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி பல பேர்த்துட்டு சொன்னேன், யாரும் வாய்ப்பு கொடுக்கல. ஆறு மாசம் திருப்பூர்ல மல்லு கட்டி ரொம்ப ஓஞ்சு போய் தான் அவர்கிட்ட போனேன். அப்ப அவர் என்ன சொன்னாரு, நீங்க காலையில போய் ஒருத்தரை போய் பாருங்க, ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு இருப்பாரு, அவரை புடிங்க அப்படின்னாரு. நேரா போனேன். அப்படி பிடிச்சவர் தான் ஜுபேர் ஹாஜியார். யாருன்னு தெரியாது. போய் காலையில கரெக்டா அஞ்சரை மணிக்கு போய் அவரை பாக்கறக்கா போனேன். பள்ளிவாசல உட்காந்து திட்டத்தை சொன்னேன். நிறைய செய்யணும்னு ஆசைங்க, ஆனா எப்படின்னு தெரியல, உங்களை மாதிரி ஒரு ஆள் கிடைச்சா எனக்கு போதும் அப்படின்னாரு. அன்னைக்கு எம்ம கையை பிடிச்சவரு இன்ன வரைக்கும் கையை விடல. கிட்டத்தட்ட வந்து ஃபாதர் ஆஃப் எம்எஸ்கேன்னு அவருக்கு நாங்க பேர் வச்சிருக்கிறோம். எனவே திருப்பூர் வந்து எனக்கு என்ன ஒரு வேலைன்னா, அந்த திருப்பூர்ல நல்லது செய்யறாங்க, அப்படி செய்யறாங்க, இப்படி செய்யறாங்கன்னு வாணியம்பாடியில சொல்றது, வாணியம்பாடியில அப்படி செய்யறாங்க இப்படி செய்யறாங்கன்னு திருப்பூர்ல சொல்றது, இப்படி திருப்பூரையும் வாணியம்பாடியுமே இப்படி பேசி பேசியே தான் இந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு. அதனால வந்து இப்பொழுது அந்த திருப்பூர்ல இருந்து ரெண்டு பேர் வந்து பேசிட்டு அவங்க இதுவரைக்கும் என்னென்ன சேவைகள் செஞ்சாங்கிறத ரெண்டு நிமிஷத்துல சொல்ல முடியாது. விவரமான ஆளுக, எதை வித்தாலும் பாதிக்கு பாதி லாபம் வைக்கிறவங்க, ரெண்டு நிமிஷத்துல பேச விட மாட்டானுங்கன்னு தெரியும். அதுக்காக ஒரு பேம்லெட்டை போட்டு வெளியிடுறாங்க. வீட்டுல போய் பொறுமையா படிங்க. இவங்க வந்து சுயேப் ஹாஜியார்.
அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹ் தாலா அந்த நல்ல நோக்கத்துக்காக நாம் கூடியிருக்கிறோம். இதை அல்லாஹ் கபூல் செய்யணும் இன்ஷா அல்லாஹ். ஒரே விஷயம், நல்ல விஷயங்களை மக்களிடம் தூண்டுவது அல்லாஹ் நமக்கு இட்ட கட்டளை, கடமை. அதை செய்யணும். அதை செய்யறதை பற்றி தான் ஒரு சில விஷயங்கள் பேசுகிறோம் இன்ஷா அல்லாஹ். இங்கே நிற்கிறதுக்கு முழுமையான காரணம் ஒரு சிறப்பான ஒரு சம்பவம் நடந்தனால தான் நம்ம நிற்கிறோம். இங்கே வேலூர் மாவட்டத்தில் எம்எஸ்கே ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு முக்கிய நிகழ்ச்சி நடந்தது. அது நடந்த இடம் வந்து காபத்துல்லா. காபத்துல்லாவில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில், இது சொல்வது பெருமைக்காக சொல்ல, தூண்டுதோன்னு அப்படிங்கிற விஷயத்துக்காக சொல்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நாம் உம்ரா செஞ்சுருந்தோம். அப்போது நாங்கள் ஒரு இடத்துல உட்காந்துருந்தோம். எங்களுக்கு எந்த அறிமுகமும் கிடையாது. பேரணாம்பட்டு சேர்ந்த சவுதாஜியார் வர்றாரு அந்த இடத்துக்கு. எங்களை தமிழால் என்ன தெரிஞ்சுட்டு என் கூட உட்கார்றாரு. அந்த இடத்துல நாங்கள் வந்து நான் வந்து நம்ம சேவைக்குழுடைய விஷயங்களை அவர்கிட்ட எடுத்து சொல்கிறோம். சொன்னதனுடைய விளைவு அவர் உடனே போய் அவருடைய பேரணாம்பட்டு இருக்கக்கூடிய முத்தவழி சாவை பற்றி பேசுகிறாங்க. பேசி அடுத்த நிமிஷத்தில் ஒரு ஒரு நாள் திருப்பூரில் ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்துட்டு போய் முத்தவழி சாப்பிட்ட பேசுகிறாங்க. பேச முடிஞ்சு அடுத்த நாள் சை நம்ம சைதாஜியார் வந்து இருபத்தி மூணு மஸ்ஜிதில் ஆரம்பிச்சாங்க. இது நடந்ததனுடைய ஒரே காரணம், நல்ல விஷயங்களை தூண்டணும், நல்ல விஷயங்களை மக்கள்கிட்ட எடுத்து தூண்டணுங்கிற ஒரே விஷயம். அதனுடைய விளைவு இன்னைக்கு நாம் பூரா இங்கே உட்காந்துருக்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து பெரிய பள்ளிவாசல்ல என்னோட திருப்பூர் மா மாநகரில் எழுநூத்தி ஐந்து குடும்பங்களுக்கு நாம் உணவுப் பொருள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதில் பெரிய பள்ளியில் மட்டும் இரநூத்தி அஞ்சு இரநூத்தி பதினஞ்சு குடும்பங்களுக்கு உணவு கொடுத்துட்டு இருக்கோம். மாசம் கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூ வருஷம் சாரி வருஷம் ஒரு கோடி ரூபாய்க்கு மிகுந்த பொருளை நாம் வந்து ஏழை மக்களுக்கு செஞ்சிட்டு இருக்கிறோம். அதுக்கு முழு முழு காரணம் வந்து என்னன்னா, நாம இதை வந்து மக்கள்கிட்ட போய் எடுத்து உரைச்சு செல்வந்திட்ட, அதே மாதிரி வந்து சமுதாய நல்ல உள்ளவங்கள்ட்ட கொண்டு போய் நாம் வந்து இதை வந்து அவங்கள்ட்ட போய் எத்தி வைக்கிறோம். இந்த எத்தி வைக்கிறதுனுடைய விளைவு தான் இது நடக்குது. அதே மாதிரி மாற்று மத சகோதரர் ஒருத்தர் நம்ம விஷயங்களை நம்ம எல்லாத்துக்கும் செய்யறோங்கிற விஷயத்த சொன்னோம். அவங்கள்ட்ட என்னுடைய நண்பர் ஒருத்தர்கிட்ட போய் இதை பத்தி பேசணும். சொன்ன உடனே அவர் என்ன பண்ணாரு, ஐம்பது குடும்பங்களுக்கு நான் உணவுப் பொருள் தர்றேன்னு சொன்னாரு. சொன்னதுனால அவரை நம்ம சைதாஜியார் கூட்டிட்டு போய் அவருக்கு ஒரு பாராட்டு தெரிவிக்கும்னு சொல்லி போட்டு அவர் கூட்டிட்டு போய் அவர் ஆபீஸ்ல சந்திச்சுட்டு அவருக்கு ஒரு சால்வை போத்திட்டு நாங்கள் வெளியே வர்றோம். வெளியே வரும்போது ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே அவர் அந்த ஓனர் பேசிட்டு திரும்பி வர்றாரு. ஓடி வந்து எங்கள்கிட்ட சொல்றாரு, நான் இந்த விஷயத்தை நான் வந்து ஐம்பது குடும்பம் ஏழை குடும்பங்களுக்கு நான் உன்னை உணவுப் பொருள்னு சொன்னேன். சொன்னோன்னு எனக்கு இறைவன் மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருந்து எங்களை காப்பாத்திட்டான்னு சொன்னாரு. அந்த இந்து நண்பர் இந்த ரம்ஜான்லையும் கிட்டத்தட்ட ஐம்பது குடும்பங்களுக்கு வந்து உணவுப் பொருள், ஐம்பது குடும்பங்களுக்கு வந்து ரமலான் கிட்டு என்னன்னா சேலை வேஸ்ட்டு எல்லாமே கொடுக்குறாங்க. அதனால நாம் என்ன சொல்ல விரும்புறோம்னா, சில இந்த விஷயத்தை எல்லாத்திட்டையும் எந்த நிகழ்வுக்கு நீங்க போனீங்கனாலும் சமுதாய பெரியவங்கள்ட்டையும் மஸ்ஜித் நிர்வாகிகள்கிட்டையும் இந்த விஷயத்தை எத்தி வைங்க. இதை இன்ஷா அல்லாஹ் நம்ம உலகம் பூரா நம்ம எடுத்துட்டு போய் செய்வோம். இது மூல காரணமாக அமையும் இன்ஷா அல்லாஹ்.
இந்த அமர்வு இன்ஷா அல்லாஹ் பொருந்திக்கணும். அல்லாஹ் நாளைக்கு மறுமை நாளில் நம்ம அனைவரையும் சொர்க்கத்தில் நாயசல்லாஹ் அவர்களோடும் சஹாபாக்களோடும் இருப்பதற்கு துவா செய்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஒரு ஒரு சின்ன விஷயத்தை மிஸ் பண்ணிட்டாரு. அதாவது இந்த உணவு கிட் அப்படிங்கிறது முஸ்லீம்களுக்கு மட்டும் நம்ம கொடுக்கறது இல்ல. குரான் மிக தெளிவாக சொல்லுது, ஏழைகளுக்கு உணவு கொடுன்னு சொல்லிச்சே தவிர முஸ்லீம் ஏழைகளுக்குன்னு ஒரு இடத்துல கூட குரான்ல கிடையாது. அப்ப நம்ம சொன்னோம், தயவு செஞ்சு இதை முஸ்லீமுக்குன்னு ஆக்கி விட்டுறாதீங்க. அது தொழுகை, நோன்பு, இந்த மக்காவுக்கு போறதான் முஸ்லீம்களுக்கு. சோறு கொடுக்கறது, ட்ரெஸ் கொடுக்கறது, எஜுகேஷன் கொடுக்கறதெல்லாம் முஸ்லீமுக்கு நினைக்க கூடாதுன்னு சொன்ன உடனே அதையும் முதல்ல திருப்பூர் பத்துக்கு ரெண்டு பாக்கெட் முத கொடுப்போம் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. பத்துக்கு சரி, முதல்ல நம்ம ஆளுகள் நிறைய வறுமையில் இருக்குது, ஆனா இருந்தாலும் நம்ம அந்த பழக்கத்தை கொண்டு வரணுமேங்கிறக்காக ரெண்டு பாக்கெட்டை கொண்டுட்டு போய் எங்கேயோ கொடுக்குறாங்க. அதை ஒருத்தர் பாக்குறாரு, என்ன எல்லாருக்குமே கொடுப்பீங்களா? ஆமாங்க, எல்லாருக்குமே பசிக்கும்ல அப்படிங்கிறாரு. அதை பார்த்த ஒருத்தர், அவர் பேரு குமார். குமார் அப்படிங்கிறவரு, பாய் எவ்வளவு ஒரு கிட்டு அப்படிங்கிறாரு. ஆயிரத்தி இருநூறு ரூபா. நான் இருபத்தஞ்சு கிட்டு கொடுத்துறேன், உங்க மஸ்ஜித் சேவை குழுக்கு எல்லாத்துக்கும் கொடுங்க அப்படி. ஐம்பது கிட்டு ஐம்பது கிட்டு கொடுக்குறேன் கொடுங்கன்னாரு. இந்த தகவல் எனக்கு கிடைச்ச உடனே என்னால இருக்க முடியல. முதல்ல குமார் சாரை பார்த்தானோ, ஏது கிட்டத்தட்ட சண்முக சாரை வாட்ஸ்அப்ல பார்த்ததுல இருந்து டெய்லி ஆண்டவன்ட்ட பேக்கிறேன், எப்ப பாப்பேன் பாப்பேன்னு இன்னைக்கு தான் பார்த்திருக்கிறேன் அவரை நேர்ல. அதே மாதிரி குமாரை பார்க்கணுமேங்கிறக்காக போய் நேரா அவர் ஆபீஸுக்கு போயாச்சு. பொன்னாடை ஒன்று வாங்கிட்டு போய், அண்ணா ஐம்பது கிட்டு கொடுத்துருக்கிறீங்க, ஐம்பது கிட்டுக்கு வந்து அறுபதாயிரம் ரூபாய், ஏதோ ஒரு அறுபதாயிரம் ரூபாய் உங்களுக்கு செலவாகும். மாசம் மாசம் உங்களுக்கு அறுபதாயிரத்தை கடவுள் பத்து மடங்கா ஆறு லட்சம் ரூபாய் கொடுப்பாரு. அப்படி கொடுத்தா அது எங்கனாலையும் தெரிஞ்சுக்கணும், வேற பிசினஸ் நினைச்சிடக்கூடாது. நீங்க எங்களுக்கு கொடுத்ததுனாலதான் பத்து பத்தா வரப்போகுது அப்படின்னு. இதுல என்ன சார் தப்பு இருக்குது? என்ன சார் மேடம் தப்பு இருக்குங்களா? அதாவது அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? சும்மா இருங்க சார் அப்படின்னாரு. பயந்து போயிட்டேன், என்னமோ தப்பா சொல்லிட்டோமோன்னு. சேச்சே, அவ்வளவு கேவலமா நான் இல்ல சார். என்னடா இப்படி சொல்றாரு? கடவுள் கொடுத்ததுக்கு தான் சார் கொடுக்கறேன், இனி கொடுத்து போட்டு கடவுள்கிட்ட நான் திருப்பி கேட்டா நான் எவ்வளவு மோசமானவன் சார் அப்படின்னாரு. நான் பார்த்தேன், சார் இப்படி சொன்னீங்கன்னா டபுள் டபுளா வரும் சார், நீங்க சொல்றது ரொம்ப கடவுளுக்கு பிடிச்சு போயிரும், அப்புறம் டபுள் டபுளா வரும். சாட்சி இவர்தான், இவர்தான் சாட்சி. நான் ஏன்னா நிறைய பக்கம் ரொம்ப பேருக்கு ரொம்ப பேர் டவுட், இவன் உண்மையை சொல்றானா கதை விடுறானா அப்படின்னு. அதுக்கு தான் பூரா சாட்சியை வச்சு பேசுறது இன்னைக்கு தான். ஏன்னா பல இடங்களில் போய் சொன்னா சரி ஏதோ பாய் செட் பண்ணி கதை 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 வசனமாட்டுன்னு நினைச்சிடறாங்க. உண்மை கிடையாது. இவர் தான் சாட்சி. அப்படி ஆபீஸை விட்டு கீழே இறங்கி செருப்பு போட்டு போகும்போது அவர் வெளியே உடியாடுறாரு, ஐயா நில்லுங்க, நீண்ட காலமா வர வேண்டிய ஒரு பெரிய பணம் எனக்கு போன்ல வந்துருச்சு அப்படின்னாரு.
ஏழைக்கு கொடுக்கக்கூடிய உணவுக்கு அவர்கள் நாக்கில் பிரார்த்திக்க மாட்டார்கள், ஏழைகளுடைய குடல் பிரார்த்திக்கும், அது உங்களை வாழ வைக்கும். அடுத்து ஜுபேர் ஹாஜர்.
ஒரே நிமிஷம். கோயில், எங்க மஸ்ஜித் பக்கத்தில் ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில்ல பணிபுரிக்கிற ஏழை பெண்களுக்கு மூணு பேர்த்துக்கு உணவுப் பொருள் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. மாபெரும் கிருபை நம்ம எல்லோரும் மஸ்ஜித் சேவைக்குழு மூலமாக இணைத்ததுக்கு அல்லாஹ்வுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். திருப்பூர் மாவட்ட மஸ்ஜித் சேவைக்குழு சார்பாக குறைந்தது நாற்பத்தைந்து பேர் இங்கே வருகை புரிந்துள்ளார்கள். இந்த மஸ்ஜித் சேவைக்குழு ஆரம்பிப்பதற்கு முதல் முதல் காரணமாக நம்மை தேர்ந்தெடுத்த அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக் கொள்கிறேன். நம்ம நம்ம சாதிக் ஆதியார் அவங்க முதல் முதல் கூப்பிட்டு சொன்னது அந்த நாள் முதல் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆரம்பித்து இன்னைக்கு ஆறு ஆண்டுகள் தொடக்கூடிய அக்டோபர் மாதம் வந்தால் ஆறு ஆண்டுகள். அது வரைக்கும் சாதிக் ஆதியார் அவர்கள் நமக்கு முதல் நாள் எப்படி அவர் இன்ஸ்பிரேஷன் கொண்டு சேவையை ஊக்கப்படுத்தினாரோ இன்று வரைக்கும் அவர் இங்கே வருகை தந்து ஊக்கப்படுத்தி கொண்டு இருக்கிறார் என்பது மிகப்பெரிய விஷயம். அவர் ஒன் ஆஃப் the millionaire சொல்லக்கூடிய தொழிலில் ரொம்ப சிறப்பாக செயல்கூடிய நபர். எந்த சூழ்நிலையும் அவரை போய் பார்த்தால் அவர் டைமை ஒதுக்கி சேவைக்குழுக்கு கொடுக்கக்கூடிய ஆக்கம் வந்து ஒவ்வொரு தன்வந்தர்களுக்கும் எடுத்துக்கொள்ள வேண்டிய முக்கியமான அவசியமானது ஒன்று. இந்த நேரத்தில் குறிப்பாக அவரை சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, எம்எஸ்கே மேல அவ்வளவு ஒரு ஆர்வம் இருந்த காரணத்தினால்தான் திருப்பூர் மாவட்ட மத்திய சேவைக்குழு மற்ற சேவைக்குழுவோட முன்னுதாரணமாக செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைந்தது. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அந்த மாதிரி அனைத்து சேவைகளையும் செய்வதற்கு உங்களால் முடிந்த துவாக்களை எங்களை தாருங்கள். செவ்வனே நாங்கள் செய்வதற்கு அல்லாஹ் மேலும் மேலும் எங்களுக்கு வழி நடத்துவானாக. ஆமீன். இப்போ ஆறு ஆண்டுகளுக்கான ஒரு தொகுப்பு ரெண்டு நிமிஷத்துல கார்புஜாரி சொல்லுங்கன்னாக்கா ஆறாண்டு கார்புஜாரியை எங்களால் சொல்ல முடியாது. அந்த சொல்லக்கூடிய அந்த கார்புஜாரியை ஒரு நூலா தொகுத்து உங்களிடையே வெளியிட நாங்கள் ஆசைப்பட்டோம்.
இந்த திருப்பூர் சேவை குழுக்கு ஆறு ஆண்டுகள் செய்ததுடைய வெளியீட்டு விழா. அதை முதலாவதாக Haji K K S K Rafiq அவர்கள் வெளியிட நம்முடைய ஐயா ஓடந்துறை ஐயா சண்முகம் ஐயா அவர்கள் பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய திருப்பூர் ஈசா சாதிக் ஹாஜியார்கள் அவர்கள் புத்தகத்தை வழங்க நம்முடைய ஐயா நல்லூர் வட்டம் பாலு ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ்.
பேர்ணாம்பட்டு அப்துல் வஹாப் சாப் வழங்க நம்ம தீபா மேடம் அவங்க ஃபேமிலி வந்து வாங்கி கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன் சார். இப்படி பாருங்க மேடம், வாங்க மேடம், அப்படி பாருங்க மேடம், அப்படி பாருங்க. அவருக்கு நம்ம ஓடம்துறை சண்முக ஐயா கொடுங்க உங்க கையால புத்தகத்தை. கிராம பஞ்சாயத்துடைய ஐநூத்தி நாலு திட்டங்களையும் நான் ஒவ்வொரு கிராமத்திலையும் கொண்டு வருவேன் அந்த பையன் பாடுபடுறாரு. என்னங்க? நல்லூர் வட்டம் பாலு ஐயா அவர்கள் வெளியிட திருப்பூர் ஜமாத் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.